Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு Mid term app பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த ஆப்போட கான்செப்ட் நிறைய பேர் பார்த்தோன்னே புரிஞ்சிருப்பீங்க. 5gran அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து வந்துச்சுலாம். ஸோ அதே மாதிரி உள்ள கான்செப்ட். ஓகேவா? அது நல்லா ப்ராஃபிட் கொடுத்துச்சு அப்படிங்கிறக்காக இந்த ஆப்பும் ப்ராஃபிட் தரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ எப்போ க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிற மெத்தட் வந்து நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. ஸோ ஒரு ஆப்பில் வந்து விட்ரா பெண்டிங், Mid term ஆப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆப்பில் விட்ரா பெண்டிங் அப்படின்னு வந்துருச்சுனாலே ஸோ அந்த ஆப் வந்து க்ளோஸ் ஆக போகிற ஸ்டேஜ். ஓகேவா? ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதை நீங்கள் வந்து கஸ்டமர் கேர்ட்ட கேட்டாலும் பிரயோஜனம் கிடையாது, கமெண்ட் பாக்ஸில் கேட்டாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஓகேவா? ஸோ நீங்களே அதை வந்து புரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் இது வந்து ரிலீஸ் ஆன டேட் வந்து 11/3. ஓகேவா? சைன் அப் போனஸ் வந்து உங்களுக்கு 38 ரூபா கொடுத்துருவாங்க. டெய்லி செக்இன் வந்து 12 ரூபா வரும். ஓகேவா? இன்விடேஷன் போனஸ் வந்து 5 ரூபா. உங்களுக்கு கீழே யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வந்து சும்மா ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்னா 5 ருபீஸ் வரும். ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு கஸ்டமர் கேரை காண்டாக்ட் பண்ணோன்னா அந்த வாட்ஸ்அப்போட இருக்கலாம். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் பண்ணி எதனா ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கஸ்டமர் கேரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இதோட பிளான் டீட்டெயில்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண உடனே இதில் வந்து 0 பிளான் இருக்கலாம். ஸோ இது வந்து ஃப்ரீ தான். ஓகேவா? இதை வந்து இன்வெஸ்ட் கொடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து 0 பிளான் வந்து டெய்லி வந்து ஒரு 24 ரூபா கிடைக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு 630 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 62 ரூபா வரும். ஓகேவா? அது வந்து 1 ஹவருக்கு ஒருக்கா அமௌண்ட் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். ஓகேவா? ஹவர்லி இன்கம் மாதிரி தான். 1 ஹவருக்கு 2 ரூபா 60 காசு ஆட் ஆகும். ஸோ அதே மெத்தட் தான் அந்த 0 பிளான் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கலாம். ஸோ அதுவும் 1 ஹவருக்கு 1 ரூபா ஆட் ஆகும். ஓகேவா? 1 டேக்கு வந்து 24 ரூபா வரும். ஓகேவா? 630 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 62 ரூபா வரும். இதே இது 1900 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 208 ரூபா. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் Mid term ஆப்பில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஹை அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ அது வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து பெரிய லாஸாக இருக்கும். அதனால் மினிமம் அமௌண்ட் இருக்குல்ல, ஃபஸ்ட் அமௌண்ட் அது மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ரிஸ்க் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் ஆப்னாலே ரிஸ்க் எடுக்கிறது தான். ரிஸ்க் எடுத்தால் நம்ம ஏர்ன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி மினிமம் மட்டும் போட்டுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் வந்து சைன்இன் போனஸும் அமௌண்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ ஒரு நாளைக்கு 12 ரூபா வரும். ஓகேவா? அப்படிங்கும் மோஸ்ட்டில் ஃபஸ்ட்டு டே உங்கள் ஒரு நாளைக்கு உங்களுக்கு 12 ரூபா வரும், ப்ளஸ் 24 ரூபா. நெக்ஸ்ட்டு நீங்கள் 630 ரூபா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு 62 ரூபா. ஓகேவா? பெர் டேக்கே உங்களுக்கு வந்து 98 ரூபா வந்துடும். ஓகேவா? எப்படி அப்படின்னா சைன்இன் போனஸ் வந்து 12 ரூபா, ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் 24 ரூபா. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 62 ரூபா. ஓகேவா? ஸோ இதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாமல் அமௌண்ட் வந்து விட்ரா பண்ண முடியாது. நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, அமௌண்ட் ஜீரோ பிளானாக பை பண்ணி வச்சுருக்கீங்க, அது வந்து ஒரு 200 ரூபா 300 ரூபா வந்த பிறகு அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கிங்கன்னா அந்த வீடியோ பார்க்கும் மோஸ்ட்லேயே ஃபஸ்ட்லேயே இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் லாஸ்ட் ஸ்டேஜில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ் தான் ஆகும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கம்பல்சரி கிடையாது இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கம்பல்சரி கிடையாது. ஓகேவா? உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இது ஓகே அப்படிங்கிறது மாதிரி இருக்குது, அதனால் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஓகேனா இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கீழே லிங்க் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள், ஓகேவா? கீழே வந்து கமெண்ட்டில் பாக்ஸில் எதனா பின் பண்ணியிருக்கேனா, நெக்ஸ்ட்டு அந்த ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேனா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைங்க, ஓகேவா? கமெண்டில் மெயினாக நான் எதனா பின் பண்ணியிருக்கேனான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். நிறைய பேர் அதை பார்க்குறதே இல்லை, இன்வெஸ்ட் பண்ணிடுறீங்க உடனே. க்ளோஸ் ஆச்சுன்னா நான் அதில் வந்து மென்ஷன் பண்ணிடுவேன், ஓகேவா? நெக்ஸ்ட் இது வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, பட் அதை வந்து நம்ம எப்படி ரிசீவ் கொடுக்கணும் அப்படின்னா ஹோம் பேஜ் பக்கத்துலேயே ப்ராஃபிட் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து ரிசீவ் கொடுத்துக்கலாம், ஓகேவா? உங்களோட அமௌண்ட்டுக்குள்ளே தான் ஆட் ஆகிட்டு இருக்கும், ஹவர்லி இன்கம் ஆட் ஆகிட்டு இருக்கும். நம்ம வந்து விட்ரா அப்படிங்கிறது கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வேலெட்டில் வந்து ரிசீவ் ஆயிரும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு உங்களோட இன்விடேஷன் லிங்க்கை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல காப்பி அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஸோ இதை வந்து காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கீழே ஒரு பர்சன் இன்வைட் பண்ணியிருக்கீங்க, அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 50 ருபீஸ் போனஸ் வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம், ஓகேவா? இதே இது 3 பேர் வந்திருக்காங்க அப்படின்னா 200 ரூபாய் ரிசீவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப் வந்து நான் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு கூட செக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இதில் கஸ்டமர் சர்வீஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ரெஸ்பான்ஸ்லாம் கரெக்டாக இருக்குது. ஓகேங்கிறவங்க மட்டும் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஹை அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, மினிமம் அமௌண்ட் மட்டும் போட்டுக்கோங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு இது வந்து நான் விட்ரா எடுத்த ஸ்க்ரீன்ஷாட், ஓகேவா? ஸோ இதை வந்து செக் பண்ணிக்கோங்க. இதில் விட்ரா டீட்டெயில்ஸ் பார்க்க போனோம் அப்படின்னா மண்டே டு சண்டே வரைக்கும் நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேவா? ஒரு நாளைக்கு ஒரு விட்ரா தான் போட முடியும். மினிமம் விட்ரா வந்து 180 ரூபா போட்டிருக்கு, ஓகேவா? நீங்கள் வந்து விட்ரா பண்ணுறீங்க அப்படின்னா 180, 150 இந்த மாதிரி பண்ணக்கூடாது. மல்டிபிளில் 100, 200, 300 இந்த மாதிரி தான் இதில் வந்து விட்ரா போடணும், ஓகேவா? ஸோ நம்மளுக்கு விட்ரா கொடுத்தீங்க அப்படின்னாலே 2 ஹவர்ஸில் ரிசீவ் ஆயிடுது. மிட் டைம் ஆப்பை பொறுத்த வரைக்கும் 1 டேக்குள்ளே பாருங்கள், இல்லைனா 2 ஹவர்ஸ்க்குள்ளே ரிசீவ் ஆனால் உண்டு, ஓகேவா? இல்லைனா அந்த ஆப் க்ளோஸ்ன்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு டேக்ஸ் வந்து 10% பிடிப்பாங்க, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் ஓரளவு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், இந்த ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். சோனி, இந்த ஆப்போட நேம் வந்து சோனி, ஓகேவா? சோனி ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு என்னோடய குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் லாங் டேர்ம் ஆப்போ, short term app, short term app வந்து அதிகமாக கொடுக்க மாட்டோம். Next long term, mid term, invest app, fund இந்த மாதிரி கான்செப்டில் உள்ள ஆப்ஸ் எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எந்தெந்த ஆப் எப்பப்போ க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிற மெத்தடும் நாங்கள் வந்து குரூப்பில் அலாட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.